அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையால் ஒவ்வொரு வீடியோவிலும் நமக்கு பயனுள்ள விஷயங்களை, ஒவ்வொரு விஷயங்களையும் இறைநேச செல்வந்தர்கள் என்னென்ன அவுராதுகளையாம் உள்ளாம் ஓதி பயனடைந்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஒரு அவுராதுகளை, அனுபவபூர்வமான அவுராதுகளை, பயனுள்ள விஷயங்களை நாம் கற்று வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வாய்ப்புகளை வழங்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற அவுராது என்னன்னு சொல்லி பார்த்தா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் சஹாபாக்கள் மதுவுடைய விஷயத்தில் ரொம்ப அடிமையா இருந்தாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாயிலிருந்து குல்லு முஸ்கிரின் ஹராம் கலீலுஹு வ கசீருஹு ஹராம், போதைப் பொருள் உண்டாக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஹராம், அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இருந்தால் ஒரு சின்ன துளி கூட ஹராம் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன பிறகு பாட்டில் பாட்டலா கூஜாக்கள்லாம் நிரம்பி இருந்த மதுக்களை எல்லாம் கொண்டு வந்து சஹாபாக்கள் போட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம் இல்லை, அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்கல, உடனே தூக்கி போட ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட மதுவை, மது ஒரு காலத்துல நம்மளே பார்க்கலாம், மது குடிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப கேவலமா பார்ப்போம். அவரா சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்காருப்பா, அவரு கோட்டர் குடிச்சிட்டு வந்திருக்காருப்பா, ரொம்ப கேவலமா பார்ப்போம் அவங்கள. அவங்க தள்ளாடிக்கிட்டு வருவாங்க, ரொம்ப கேவலமா அவங்கள நம்ம பார்ப்போம். அதுவும் தெரியாம போய் நைட் நேரங்களை குடிச்சிட்டு இப்படியெல்லாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு. இன்னைக்கு எப்படி ஆயிருக்குன்னு சொல்லி சொன்னா, தெல்ல தெளிவா பட்ட பகல்ல குடும்பங்களோடு சேர்ந்து குடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு மது குடிச்சா ஒரு கெத்து, மது குடிச்சா அவங்களுக்கு வந்து ஒரு பெருமை, நான் தண்ணி அடிச்சிருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு அல்லாஹ் ரசூல் எதை ஹராம் என்று சொன்னார்களோ, எதை ஒரு கேவலம் என்று அவருக்கு கேவலை உண்டாக்கும் என்று சொன்னார்களோ அந்த விஷயத்தை இன்றைக்கு நாம் சர்வ சாதாரணமாக செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்தாலும் நிறைய நபர்களுடைய வீட்டிலே அது என்னுடைய கணவர் அதை விட்டு விடுபட மாட்டாரா, என்னுடைய தம்பி விடுபட மாட்டாரா, என்னுடைய அண்ணன் விடுபட மாட்டாரா, என்னுடைய மகன் விடுபட மாட்டாரா என்று நிறைய தாய்மார்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நிறைய ஆண்கள் நான் இந்த பழக்கத்தை விட வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய பழக்கத்தை விட்டுவிட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்வுடைய துஆ செய்து கொண்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட நல்ல உள்ளங்களுக்காக இறைநேசர் மூலியமா கற்றுத்தரப்பட்ட ஒரு அவுராதை தான் மது மது குடிக்கக்கூடியவர்களுக்கு மது பழக்கத்தை விடுபட வேண்டும் என்றால் இந்த அவளை செய்யலாம். லஞ்சம் வாங்குறாரு, எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம் கொடுங்க, அது வாங்கி லஞ்சம் வாங்கி வாங்கி பழகிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா லஞ்சத்தை விட்டு விடுபடுறதுக்கு இந்த அவரை செய்யலாம். சூதாட்டம் ஆடிக்கிட்டே இருக்கிறாரு, இந்த சூதாட்டம் அதாவது ஒரு விஷயத்தை போதை மாதிரி அடிக்ட் ஆயிட்டாருன்னு சொல்லி சொன்னா அந்த பழக்கத்தை விட்டு விடுபடுவதற்கு இந்த அமல்களை செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். எளிய அமல் தான். முதல்ல நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா, நமக்கு வந்து அஞ்சு வக்க தொழுகை இருக்கு இல்லைங்க, ஃபர்லான தொழுகை. அந்த தொழுகையில் ஏதாவது ஒரு வக்க தொழுகை, எனக்கு வந்து அஞ்சு வக்க தொழுகை நம்ம தொழுதரணும். ஆனாலும் கூட இப்ப எனக்கு வந்து இந்த அவுராது செய்வதற்கு எனக்கு வந்து அசருடைய வக்கத்து எனக்கு போதுமானது, இல்ல அசர் வக்கத்துல நான் தொழுதுட்டு உட்காந்து தஸ்பீஹ் செய்யறதுக்கு எனக்கு தோதுவா இருக்கும், எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், இல்ல இஷாவுடைய வக்கத்து எனக்கு அப்படின்னு சொல்லி தேர்வு செஞ்சுக்கணும். எந்த ஒரு வக்கத்தை நீங்க தேர்வு செய்யுங்க அந்த வக்கத்தை தேர்வு செஞ்சுக்கணும். தேர்வு செஞ்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அந்த ஃபர்லான தொழு தொழுத பிறகு வழக்கம்போல ஆயத்துல் குர்சி ஓதிட்டு மற்ற அவுராதுகள் செய்யறத செஞ்சுட்டு உட்கா அதே இடத்துல உட்காந்து என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஏழு தடவை சலவாத் ஓதிடணும். ஏழு தடவை ஏதோ ஒரு சலவாத், நமக்கு தெரிஞ்ச சலவாத், தரூத் இப்ராஹிம் ஓதலாம், தொழுகையில ஓதுறோம்ல அந்த சலவாத்தை ஓதலாம், ஏழு தடவை ஓதிக்கலாம். அதுக்கு பிறகு சலவாத்துக்கு பிறகு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிட்டு வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா, வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா அப்படிங்கிற இந்த ஆயத்தை மட்டும் நூத்தி ஒரு தடவை ஓதணும். திரும்பவும் பின்னாடி ஏழு தடவை சலவாத் ஓதிட்டு தண்ணியில ஊதி, ஒரு கிளாஸ் டம்ளர்ல தண்ணியில ஊதி அவங்களுக்கு மது குடிக்கூடிய உங்களுக்கு தெரிஞ்சோ அல்ல அவங்களுக்கு தெரியாமலோ எப்படி கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்துடணும். ஆனா இது தொடர்ந்து செய்யணும். எந்த தொழுகைக்கு பின்னாடி, இப்ப இஷா தொழுகைக்கு பின்னாடி செஞ்சீங்கன்னா அதே மாதிரி நாற்பத்தி ஒரு நாள் தொடர்ந்து இஷா தொழுகைக்கு பிறகுதான் இன்ஷா அல்லாஹ் செய்யணும். ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சும் கொடுக்கலாம், தெரியாமலும் கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன், ஏழு தடவை சலவாத் ஓதிக்கணும். அதுக்கு பிறகு வஹ்தியக இலா ரப்பிக ஃபதக்ஷா அப்படிங்கிற ஆயத்தை நூத்தி ஒரு தடவை ஓதிட்டு திரும்ப ஏழு தடவை சலவாத் ஓதிக்கணும். இதே மாதிரி தொடர்ந்து நாற்பத்தி ஒரு நாட்கள் மன ஓர்மையோடு அவளுக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று உள்ளச்சத்தோடு நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஈமானிற்கு தகுதி தகுதி உள்ளவாறு அல்லாஹு தாலா நிச்சயமாக வல்ல ஒரு நல்ல மாற்றத்தை தருவான். அல்லாஹு தாலா மது பழக்கத்தை விட்டு அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. யாருக்கு நாம் செய்து கொடுக்கிறோமோ இந்த விஷயத்தை அல்லாஹ் அவர் பரிபூர்ண ஷிஃபாவை, அந்த பழக்கத்தை விடுபடக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஏ எம் எஸ் மௌலானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.